அண்ணாமலையின் சொத்து மதிப்பு இத்தனை கோடியா? வாயை பிளந்த தேர்தல் ஆணையம். கோவை லோக்சபா தொகுதி பாஜக வேட்பாளராக மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிடுகிறாரு. கோவையில இருக்கிற கோணியம்மன் கோவில்ல தரிசனம் செய்துவிட்டு அண்ணாமலை வேட்பு மனுவை தாக்கல் செஞ்சாரு. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசியிருக்கிற அண்ணாமலை, கோவை மக்கள் அனைவருமே என் மீது அன்பை பொழிகிறாங்க. கோவையில ஆதிக்கம் செலுத்தி வந்த சக்திகளோட தான் பாஜக போட்டியிடுகிறது. கோவை விமான நிலைய விரிவாக்கத்திற்காக நில ஒதுக்கீடு செய்வது தொடர்பா பாஜக எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் சட்டசபையில 4 முறை பேசியிருக்காங்க. மத்திய விமானத்துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியாவுக்கு 3 முறை கடிதம் எழுதியிருக்காரு. ஆனா கோவை நகர் வளர்ச்சி அடையக்கூடாது அப்படின்னு மாநில அரசு கங்கணம் கட்டிட்டு வராங்க. கோவை வளர்ச்சிக்கு திமுகவும் மார்க்சிஸ்ட் கட்சி எம்பியும் தடைகல்லாக இருந்துச்சு. தொழில்துறையினரின் கோரிக்கையை கோவை எம்பி பேசியிருக்கிறாரா? கோவை காவல் தெய்வம் கோணியம்மனை வணங்கிவிட்டு வேட்புமனு தாக்கல் செய்தேன். கோவையில் நாங்கள் ஜெயிக்க வேண்டும் அப்படின்னு வேண்டல, கோவை மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னே வேண்டன. கரூர்ல இருந்து கல்லூரி படிக்க வந்தபோது கோவை தான் என்னை பக்குவப்படுத்தியது. இங்குள்ள 60% மக்கள் எங்களுக்கு ஓட்டளிப்பார்கள். நீண்ட போராட்டத்துக்கு அப்புறமா தமிழகத்துல NIA காவல் நிலையம் அமைக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் அண்ணாமலை சொத்து மதிப்பு ரூபாய் 1.48 கோடி. இதுல அசையா சொத்துக்கள் ரூபாய் 1.12 கோடி. அண்ணாமலை மனைவி பெயர்ல ரூபாய் 2 கோடி அசையும் சொத்துக்களும் 53 லட்சம் அசையா சொத்துக்களும் இருக்குது அப்படின்னு வேட்புமனு தாக்கல் செய்த பிரமாண பத்திரத்துல குறிப்பிடப்பட்டிருக்குது.
மேலும் இந்த மாதிரியான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Sigappu Nada யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.